கூடியுள்ள அனைவருக்கும் வணக்கம் ரசிகர்களுக்கு வணக்கம் மீடியா எல்லாரையும் மீடியா எல்லாரையும் வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் டிடி நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பாக அந்த டிடி ரிட்டர்ன்ஸ் அதுக்கு முன்னாடி படம் ஃபர்ஸ்ட் பார்ட்டாக இருக்கட்டும் செகண்ட் பார்ட்டாக இருக்கட்டும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன் சந்தானம் நம்மளுக்கு தெரியும் நண்பர் எல்லாம் அதெல்லாம் மீறி ஃபஸ்ட் நான் வந்து ஒரு ரசிகன் நான் வந்து அப்படிதான் நான் வந்து ஒரு படம் பாப்பேன் சோ அஹ் அவருக்கும் எனக்கு இருக்கிற அந்த பர்சனல் பாண்டுன்றதெல்லாம் வந்து நான் படம் பார்க்கும்போது ஓரம் வச்சிடுவேன் நான் படம் பார்க்கும்போது நான் ஒரு ரசிகனா அந்த படத்தை படம் எப்படி இருக்கு அப்படிதான் நான் பாப்பேன் சோ அப்படி பார்க்கும் வகையில ஒரு ஒரு படத்துக்கும் மெனக்கெட்டு அந்த படம் வந்து வித்தியாசமா ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்ட்டும் சரி செகண்ட் பார்ட்டும் சரி ரொம்ப அருமையா பண்ணியிருப்பாங்க அண்ட் இந்த ட்ரெய்லரும் பார்க்கும்போது ரொம்ப அருமையா இருக்கு எஸ்பெஷலி சந்தானமோட பாடி லாங்குவேஜ் அவரோட டைமிங் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு இந்த ட்ரெயிலர்ல ஸோ ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் மிஸ்டர் ஆர்யா ரொம்ப நெருங்கிய நண்பர் என்னன்னா சந்தானம் படம் வேற யாரோ படம் ப்ரொடியூஸ் என்னன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கூட ஒரு கூட அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டோட ஒரு ஆள் இருக்கும் போது நம்ம பண்ணணும்னு நினைக்கிறது இன்னும் பெட்டராகவே வரும் சோ கண்டிப்பா வந்து ஆரியாக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமையணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் படத்தோட டைரக்டர் பிரேம் என்னன்னா சந்தானம் சொல்லியிருப்பாரு மூணு பேர் கூட ஒரு டீம் இருப்பாங்க பிரேம் முருகன் சேது எல்லாரும் பேசிக்கா என்னன்னா இப்ப இவங்க எல்லாரையும் உங்க எல்லாருக்கும் தெரியும் நான் சொல்றது வந்து மனோதன் அந்த டைம்லலாம் வந்து என்னன்னா நான் பேசிடுவோம் பேசி முடிச்சுட்டு சந்தானம் கிட்ட ஓகே கேரளி போவோம்ல பார்த்தா தூரத்துல ஒரு மூணு பேர் நெல் பயங்கரமா எதோ யோசிச்சிட்டே இருப்பானுங்க யாரா இவனுங்க யாரு உள்ள விட்டது இவனுங்க பாட்டுக்கு ஒரு டைம்ல நெல் அதுவா பயங்கரமா பேசிட்டு இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி நோட் பண்ணிட்டு நான் போயிட்டேன் திருப்பி ரிட்டர்ன்ல வரும்போது படத்தோட டைலாக் எல்லாம் இருக்காங்க யாரா இவனுங்க படத்தோட டைலாக்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தானத்தை கூட யாருங்க நம்ம டைலாக்லாம் டிஸ்கஸ் பண்ணி சொன்னீங்க அப்படின்னு கேட்டவங்க தான் சந்தானம் சொன்னது இல்ல சார் நம்ம டீம் தான் பசங்க தான் எதுக்கிட்ட உங்களுக்கு சொல்ற அப்படின்னா அண்மையில இருந்துங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த உழைப்பு அப்படியே இருக்கு ஒரு ஒரு துளி கூட குறையல இந்த படம் வரைக்கும் அவங்க வந்து அந்த உழைப்பை வந்து தொடர்ந்து போட்டுட்டே இருக்காங்க அது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அதுல வந்து பிரேம் வந்து இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு ஆல்ரெடி போன படமும் பண்ணாரு நான் இப்ப பேசிட்டு இருந்தேன் ரொம்ப நல்லா வந்திருக்கு ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸோ வாழ்த்துக்கள் பிரேம் அப்புறம் மியூசிக் டைரக்டர் அவர் வந்து எப்படின்னு மியூசிக் டைரக்டர்ஸ்னா நம்மளுக்கு பொதுவா எப்படி தெரியும் அவங்க மியூசிக் பண்ற இதை வச்சு நான் இந்த மாதிரி மியூசிக் பண்ற சார் அது பண்ணிட்டு இருப்பாங்க பட் ஆஃப்ரோம் அப்படின்னா டேலண்ட்ஸ் அந்த புது புது டேலண்ட்ஸை வந்து எப்படியாவது கொண்டு வரணும் அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ ரியலி வெரி கிரேட் பிரதர் அவங்கள மாதிரி இன்னும் நிறைய பேர் வரணும் இந்த கடவுள் கண்டிப்பா அவங்களுக்கான ஒரு இடம் வந்து தமிழ் சினிமாவில் கூடிய விரைவில் கிடைக்கும் நம்புறேன் ஸோ ஐ விஷ்யூ ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் மாரின் சார்மதல் அவர் சொன்ன மாதிரி ஒரு ரோல் ஏதாவது ஒரு ரோலில் அவரை ஒரு படத்துலயாவது நடிக்க வச்சணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் மிஸ் ஆயிட்டே இருக்கும் பட் எனக்கு என்ன சந்தோஷம்னா அதை வந்து என்னால் பண்ண முடியாது சந்தானம் பண்றாரு ஸோ தொடர்ந்து அவர் படங்கள்ல அவர் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறேன் கூடிய சீக்கிரம் நீங்க நடிக்கணும் படத்துல அண்ட் ரீடிங் கிங் அவர் வந்து உங்களுக்குலாம் வந்து கோலமாவு தோட்டினால இருந்துதான் தெரியும் எனக்கு வந்து வேட்டை இருந்து தெரியும் அந்த படத்துல வந்து இவரோட சீன்ஸ் வந்து இவரோட டைலாக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நெல்சன் இது சொல்லுவேன் நீ வேணா பாரு இவர் பெரிய காமெடி வரப்போறாரு நெல்சன் வந்து சிரிப்பான் இப்ப என்னன்னா நெல்சன் எந்த படத்துலையுமே இவர் இல்லாமல் எடுக்கிறதே கிடைக்காது ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வளர்ந்துருக்காரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் டீம் என் அடுத்தது நெக்ஸ்ட் லெவல் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ரெண்டு அழகான ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க நம்ம ரவீனா நடிச்சிருக்காரு எல்லாருக்கும் கஸ்தூரி மேம் ஆல் எல்லாருக்கும் என்னுடைய என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் எனக்கு படம் ட்ரெய்லர்லாம் பார்த்தேன் எனக்கு எல்லாமே ஓகே காமெடி மோட்டராஜேந்திர கலக்கியிருக்காரு எல்லாமே ஓகே ஆனா எங்க டைரக்டர் கௌதம் மேனனை வந்து நீங்க இப்படி பண்ணுவீங்க எதிர்பார்க்கவே இல்லை அது ஒவ்வொரு விஷயம் மட்டும் பட் எனிவே வாழ்த்துக்கள் படம் வந்து வெற்றி பெறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் சந்தானம் சந்தானம் பத்தி நான் சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம் நான் சொன்ன மாதிரி அவருக்கு ஆமா தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி லவ் யூ ஸூ லவ் யூ ஸூ சந்தானம் சந்தானம் பத்தி சொல்லணும்னா ஒரு ஒரு விஷயம் என்னன்னா எப்பவுமே வெளில போகும்போது ஏதாவது டிஸ்கஷன் வரும் சினிமா பற்றி ஏதாவது பேசிட்டு இருக்கோம் எப்போ பேசினாலுமே எல்லாரும் எங்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார் நீங்க எவ்வளோ பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க எவ்வளோ பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க பட் தொடர்ந்து உங்களை பத்தி வந்து ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காருன்னா அது வந்து சந்தானம் தான் சார் அவர் வந்து எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி எந்த இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி எந்த மேலேஜா இருந்தாலும் சரி எங்க அவரை பத்தி உங்க அவர் ஏதாவது ஒரு விஷயம் பேசும்போது உங்களை வந்து மென்ஷன் பண்ணாம அவர் இருந்ததே இல்லை அது என்ன சார் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க அப்போ அதுக்கு நான் ஒரே விஷயம் தான் சொன்னேன் அதுதான் அவரு அதுதான் அவருடைய கேரக்டர் அதுக்கோ எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது நான் என்னைக்குமே வந்து ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே நான் சொல்லிக்க விரும்புறேன் ஒருத்தங்களுக்கு நம்ம நல்லது செய்யலாம் ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் இல்லை ஒரு தண்ணி கூட எடுத்து கொடுக்கலாம் இல்லை ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்காங்கன்னு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணிருக்கலாம் ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னா எதிர்பார்க்காம ஹெல்ப் பண்ணுங்க இந்த எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு யாருக்குமே எந்த ஹெல்ப்பும் பண்ணாதுங்க ஏன்னா ஒரு சில பேர் அந்த நம்ம பண்ண ஹெல்ப்பை ஞாபகம் வச்சு அதுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க நிறைய பேர் அதை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணாம ஏறி மெதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க ஸோ ஒருத்தவங்க ஞாபகம் வச்சிருக்காங்களா இல்லையா அவங்க மறந்துட்டாங்களா இல்லையா ஏறி மிச்சு போயிட்டாங்களா இல்லையான்றது நம்மளுக்கு முக்கியமே கிடையாது நம்மளுக்கு தேவை ஒன்னே ஒன்று தான் நம்மளுடைய கேரக்டர் இதுதான் எனக்கு ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ண பிடிக்கும் நான் ஹெல்ப் பண்ணும் அவ்வளவுதான் ஸோ அதை நம்ம வாழ்க்கையில எப்பவுமே வந்து ஒரு இதுவாக வச்சுக்கிட்டுனா எந்த ஒரு இதுவும் இருக்காது ஸோ இதுல இருந்து நான் சந்தானம் பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா அவரு எனக்காக சொல்லலை அவர் உண்மையிலேயே அதான் அவருடைய கேரக்டர் ஸோ அந்த பழசை மறக்காம அவர் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய எல்லா டீமும் அவர் கூட இருக்காங்க ஸோ அது அவருடைய கேரக்டர் இருக்காக்குது அண்ட் சந்தானத்தோட பெரிய பிளஸ் வந்து நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன் அந்த டீம் மட்டும் இல்லை அவருடைய ஃபேமிலி ஸோ பசங்க எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்காங்க நான் சின்ன குழந்தைங்களா பார்த்தேன் இன்னைக்கு எல்லாம் வளர்ந்து வந்துட்டாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் சந்தானம் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு கேரக்டர் அந்த ஒரு குணம் அவர் வந்து மாறாம இருக்கிறது தான் வந்து இன்னைக்கு அவரை வந்து மேலும் மேலும் உயிர வச்சுக்கிட்டே இருக்கு ஸோ கண்டிப்பா இந்த படம் டிடி நெக்ஸ்ட் லெவல் சந்தானத்துக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவலா இருக்கும்னு சொல்லி நான் இறைவனை வேண்டிக்கிறேன் அண்ட் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் ஸோ திருப்பி ஒரு ஒரு காம்பினேஷன் வேற வருது என்னன்னா எதுக்கு நைன்ல சந்தானம் அப்படின்றது வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்படுவேன் அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா நாங்க பண்ற படங்கள்லாம் முக்கால்வாசி பாத்தீங்கன்னா ஆக்ஷன் அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அக்ரெசிவான படம்லாம் இருக்கு ஸோ தமிழ் சினிமால ரொம்ப ஒரு ஜாலியா சாஃப்டா ஃபீல் குட் ஆன படங்களும் நிறைய வரணும் இப்போ ரீசெண்டா வந்து நம்ம எடிட்டர் நினைக்கிறேன் நீங்க ஒர்க் பண்ணியிருந்தேன் அவர் வந்து இப்போ இந்த டூலிஸ்டா அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன் ரொம்ப அருமையாக இருந்தது படம் அந்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் எதுக்கு சொல்றேன்னா சந்தோஷமா ஹாப்பியான படங்களும் வந்து நிறைய வரணும் அது மாதிரி சந்தானம் ஒரு ஆளை வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்றோம் வந்து படத்துல ஹீரோவா நடிக்கிறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஆர்யாவோட இருக்கட்டும் இல்லை நானா இருக்கட்டும் அவருக்கு பிடிச்ச கேரக்டர்ஸா இருக்கட்டும் அந்த மாதிரி ஏதாவது முக்கியமான படங்கள் அவர் வந்து சூஸ் பண்ணி நிறைய படம் வந்து தமிழ் ரசிகர்களுக்காக சந்தானம் நடிக்கணும்னு நான் இந்த மாதிரி அவரை கேட்டுக்கிறேன் ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து எல்லார்கிட்ட சொன்னாங்க சார் அவர் ஒத்துப்பாரா அப்படின்னு சொன்னாங்க நான் சொன்னேன் நான் போன் பண்ணா போதுங்க அவர் என்ன படம் என்ன கதை எதுவுமே கேட்க மாட்டாரு அவர் எனக்காக கண்டிப்பா வருவாருன்னு தெரியும் அதே மாதிரி அவரு வந்து எனக்கு போன் பண்ணோன்னே எனக்கு தெரியும் ஆடியல் தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டேன் ஸோ அது வந்து எங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த மாதிரி ஒரு ஒரு நட்பு இருக்கு அதனாலதான் நானும் அவரை வந்து தேவையில்லாம எதுக்கும் கூட மாட்டேன் அவரும் என்ன வந்து தேவையில்லாம இது பண்ண மாட்டாரு ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் கூட்டா வந்துருவாரு அதேதான் நான் வந்துட்டு நம்ம கூட்டா சந்தானம் வந்துருவாரு அதனால கண்டிப்பா வந்து இனிமே நீங்க அதிகமா சந்தானத்தை வந்து நிறைய படங்கள் இனிமே பாப்பீங்கன்னு நம்பலாம் இந்த டீமுக்கும் வர மே சிக்ஸ்டீன் சோ கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி எல்லாரையும் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்